ஹாய்ப்பா, welcome to gardening Amma Banu. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் இங்கே ரொம்ப நல்லா இருக்கிறேன். நம்ம வந்து போன வாரம் வந்து அஜினமோட்டோ போட்டோம்ல, எல்லாத்தையும் கட்டிங் பண்ணி விட்டுட்டு அஜினமோட்டோ மட்டும் போட்டோம். அந்த தண்ணியில் ஊற வச்சு நான் போட்டேன் தெரியுமா? இப்போ நம்மளை கட்டிங் பண்ண இடம் ஃபுல்லாக எல்லாமே நல்லாவே தழைஞ்சிருக்கு. வேறு எதுவுமே நான் போடலை, சும்மா கட்டிங் பண்ணி விட்டுட்டு அது அஜினமோட்டோ தண்ணியை மட்டும்தான் ஊற்றினேன். நல்லாவே எல்லாமே தழைஞ்சிருக்காங்க. அதே நேரத்தில் மல்லிகைப்பூ வந்து எல்லாமே நல்லா தழைஞ்சிருக்கு. 3 மல்லிகைப்பூ செடியை கட்டிங் பண்ணி விட்டேன். நல்லா எல்லா குச்சியுமே நல்லாவே துளிர் இருக்குது. இப்போ தான் கட்டிங் பண்ணுற டைமு. ஓகே, நல்லா முட்டு கூட இருக்குது. இந்த மாதிரி கட்டிங் பண்ணி விட்டா தான் ஒரு இது கட்டிங் பண்ணி விட்டதில் உங்களுக்கு 2 துளிர் வரும். அப்போ உங்களுக்கு நிறையாவே அதிகமாக முட்டுக்கள் வரும். இப்போ அதுக்கடுத்து நம்ம வந்து கம்போஸ்ட் எடுக்கணும். இதுக்கு இன்னொரு மல்லிகைப்பூ செடிக்கு ஒரு உரம் ஒன்று செய்யணும். சரியா? கம்போஸ்ட்டு ஃபுல்லாக எல்லாம் ரெடியாகிடுச்சு. ரெடியாக ரொம்ப நாளாகிடுச்சு. இதில் கிட்டத்தட்ட நம்மளுக்கு வந்து இந்த வாளியில் வந்து ஒரு 10 வாளி கிட்டால கம்போஸ்ட் வரும்ப்பா. இன்றைக்கி நான் 3 வாளியை காலி பண்ணுறேன். இது வந்து மகனுக்கு ஹாஸ்டல் படிக்கும்போது 3 in 1 coffee செஞ்சு கொடுத்து விட்டோம்ப்பா. ஆனால் அவர் குடிக்காமல் அங்கேயே வச்சுட்டார். அப்புறம் வரும்போது அது வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதனால் இதை வந்து எடுத்து எல்லாத்தையும் ஊற வச்சாச்சு. ஊற வச்சு ரொம்ப நாளாக அவங்கள்ட்ட காட்டணும் காட்டணுன்டே பையில் அப்படியே இருந்துச்சு. கடைசியில் வந்து ஊற வைக்கிறத கூட காட்டலை. நல்லா ஒரு இந்த டப்பாவில் பாதி டப்பா இருந்துச்சு. அதை வந்து நல்லா ஊற வச்சாச்சு. ஊற வச்சு நல்லா புளிச்சு போயிருக்கிறாங்க. இது 3 in 1 காஃபின்னா காஃபி பவுட்ரு, ப்ரௌன் சுக்கரு, அப்புறம் வந்து மாவு, மில்க் பவுட்ரு 3 மிக்ஸ் பண்ணது. ஓகேயா? சரி, அது கெட்டு போச்சு. அதை நம்மளும் குடிக்க முடியல. கேக்குக்கு செய்யலான்னு பார்த்தாலும் அது வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சரி, அதனால் கன்றுகளுக்கு கொடுக்கலாம் அப்படின்ட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சம் ஒரு 200 மில்லி 200 மில்லி எல்லா கன்றுகளுக்கும் நீங்கள் கொடுக்கலாம். இது வந்து நல்ல ஒரு சத்து தானே. காஃபி, மில்க்கு, நாட்டு சர்க்கரை எல்லாமே நல்ல ஒரு சத்து. அதனால் நீங்கள் தைரியமாகவே கொடுக்கலாம். கொஞ்சம் தண்ணியாகவே கொடுத்துடலாம், ரொம்ப திக்காக கொடுக்காம. இருந்தது கொஞ்சோனே அதிலே ஊற்றியாச்சு. சரியா? ஊற்றிட்டு எல்லாத்தையும் நல்லா கழுவி கழுவிட்டு ஊற்றிட்டு மறுபடியும் தண்ணியை பிடிச்சி நிறச்சி வச்சுக்கிறோங்க. இது மல்லிகைப்பூ செடிக்கும் நம்ம காஷ்மீர் ரோஜா, நாட்டு ரோஜா, கொடி ரோஸ் எல்லாத்தையும் கொடுக்குறக்காண்டி தண்ணியை பிடிச்சி ரெடியாக வச்சுருக்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு உரம் கொடுக்குறோம் நம்ம செடிகளுக்கு. பூக்கிற செடி, காய்க்கிற செடி, எல்லா செடிகளுக்கும் இது நம்ம கொடுக்கலாம். இது வந்து புண்ணாக்கெலாம் இல்லாத ஊர்களில் இந்த மாதிரி நம்ம கொடுத்துக்கரலாம். அதுக்கு வந்து பெரிய ஸ்பூன் வந்து ஒரு ஸ்பூன் வந்து பாதி பாதியாக கொடுங்க. இந்த பக்கம் கொஞ்சம், அந்த பக்கம் கொஞ்சம் கொடுத்துக்கிறோங்க. 3 பக்கம் கொடுக்கலாம், நீங்கள் 4 பக்கம் கொடுக்கலாம். நான் வந்து கொஞ்சம் தான்ப்பா கொடுக்குறேன். சின்ன செடியாக இருந்து அதை விட கொஞ்சமாக கொடுத்துக்கிறோங்க. லேசாக அப்படி குழியை நோண்டுங்க. நோண்டி அப்படியே வச்சிடறோம். ஆனால் மண் நம்மளுக்கு சாஃப்டாக இருந்தால் அடிக்கடி கிளறி விட வேண்டாம். நம்ம வந்து இருவாச்சி மல்லிகைப்பூ ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தது. எலிக்கெல்லாம் செடி நல்லா வந்திருக்கு. அதில் ஒரு கேசவத்தி செடி ஒன்று நான் அன்றைக்கி கடற்கரை போயில் இருந்துச்சு, எடுத்துகிட்டு வந்தேன். சரி, இப்போ வாங்க என்ன உரம்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார், காஞ்ச மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கிறேங்க. எடுத்துக்கிட்டு ஒரு கப்பு வேர்க்கடலை போடுங்க.
ஓகேயா? நம்ம சட்னிலாம் அரைப்போம்ல, அதுதான். அப்புறம் கடுகு வந்து அதே கப்பில் அரை கப்பு போடுங்க. போட்டு நல்லா மிக்சியில் வந்து நல்லா மாவு மாதிரி நல்லா திரிச்சுக்கிறேங்க. இந்த உரங்கள் வந்து எப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்த புண்ணாக்குகள்லாம் ஊற வச்சு தண்ணி கொடுப்பாங்க தெரியுமா, இந்தியாவில் இருக்கிறவங்கெல்லாம். நம்ம வெளிநாட்டில் இருக்கிறவங்க யாருக்குமே வந்து இந்த புண்ணாக்குகள்லாம் கிடைக்காது. கடலை புண்ணாக்கு, அப்புறம் எள்ளு புண்ணாக்கு, கடுகு புண்ணாக்கு, இதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்காது. ஓகே, அது கிடைக்காத நாட்டில் இருக்கிறவங்க இந்த உரங்களை யூஸ் பண்ணிக்கிறலாம். அது அந்த புண்ணாக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சமாக எடுத்து ஊற வச்சு அதை தூள் பண்ணி ஊற வச்சு நீங்கள் கொடுக்கலாம். எல்லாமே சேம் தான். இப்போ நம்ம வந்து அதனால் கடலையும் கடுகையும் போட்டிருக்கிறோம். வெறும் கடுகு மட்டும் போட்டு செய்யலாம். நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறேன். இன்றைக்கி நான் வந்து வேர்க்கடலையும் இதையும் சேர்த்து செஞ்சுருக்கிறேன். ஓகே, இப்போ நம்மளுக்கு இதில் வந்து 1.25 கப்பு வந்திருக்கு. அரைச்ச பொருள் வந்து இந்த கொட்டாங்குச்சியில் வந்து 1.25 கப்பு வந்திருக்கு. ஓகே, இப்போ நம்ம மண்ணை கிளறி விட்டுருவோம். இது வந்து போன வாரம் நம்ம வந்து கட்டிங் பண்ணி விட்டது. ஓகே, ஆனால் நான் வந்து நம்மளுக்கு சில நேரத்தில் துளிர் வந்து நம்ம இது பண்ணி உடலே போயிடுது. அதனால் எப்போவுமே நம்ம வந்து இந்த கிண்டி விட்றோம்ல, அப்போ வந்து நமக்கு கட்டி பண்ணதோடய கிளறி விட்டு அதுக்கு என்னென்ன செய்யணுமோ செஞ்சிடணும். நம்ம துளிர் வந்து ஒரு வாரம் ஆச்சு பாருங்க. ஏன்னா போன வாரம் நான் கட்டிங் பண்ணி விடலே மழை வந்துருச்சு, அதனால் உள்ளுக்கு போயிட்டேன், நேரமாக போச்சுன்ட்டு. இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு ஸ்பூன் போட்டிருக்குறோம். போட்டுட்டு கம்போஸ்ட்டு ஒரு கொட்டாங்குச்சி அளவுக்கு போட்டாச்சா. அதுக்கப்புறம் இலை, காஞ்ச இலை, நம்ம வீட்டில் காஞ்ச இலை தான் எக்கச்சக்கமாக இருக்குது. காஞ்ச இலை அதை போட்டு நல்லாவே மூடியாச்சுப்பா. இது வந்து சீசன் இனிமேல் நம்மளுக்கு வந்து நல்லாவே பூக்கும். அதனால் நம்ம இதெல்லாம் செஞ்சுருக்கு. மண்ணும் கொஞ்சம் கலந்துட்டேன், மண்ணும் கொஞ்சம் போட்டு எல்லாமே இது பண்ணியாச்சு. கம்போஸ்ட்டு போட்டிருக்கு, அப்புறம் காஞ்ச இலை போட்டிருக்கு, உரம் அதாவது அந்த வேர்க்கடலையும் கடுகும் உள்ள உரம் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கிறேன்.
இப்போ இதை வந்து நல்லா மண்ணை கிளறி விட்டுட்டு அந்த அந்த உரம் போட்டுட்டு கம்போஸ்ட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் இப்போ நான் காஞ்ச இலை போடுறேன். காஞ்ச இலை இருந்துச்சுன்னா இப்படி மேலே மூடி வச்சுருங்க. அப்படி காஞ்ச இலை இல்லைன்னா கிச்சன் வேஸ்ட்லாம் வச்சுருந்தீங்கன்னா லேசாக காய வச்சுட்டு 2 நாள் லேசாக காய வச்சுட்டு அதுக்கப்புறம் போட்டு விடுங்க. அதுவும் நல்லது தான். அப்படி இல்லைன்னா கரும்பு ஜூஸ் கடைகள் எதுவும் இருந்துச்சுன்னா அவங்களோட சக்கை உங்களால் முடிஞ்சால் வாங்குங்க. இல்லைண்டா வேறு ஏதாவது ஒரு இதுகள் நீங்கள் போட்டுக்கரலாம். இது வெயில் தாக்கத்தை கொஞ்சம் குறைக்கும், அதுக்கு தான், வேறு ஒன்றும் இல்லை. அப்புறம் அப்படியே மக்கிரும்ல. தேங்காய் உரிச்சிங்கன்னா தேங்காய் நார் இதெல்லாம் கூட வைக்கலாம்ப்பா.
எப்பவுமே கட்டிங் பண்ணி விட்டதோட இந்த வேலையை பார்த்துருங்க. அந்த அஜினமோட்டோ கூட இருந்தால் நீங்கள் ஊற்றலாம். ஊற்றிட்டு நீங்கள் இந்த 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 வேலைகளை எல்லாத்தையும் பார்த்துருங்கப்பா. அப்போ தான் நம்மளுக்கு வந்து எந்த ஒரு துளிருமே நம்மளுக்கு வந்து கைப்பட்டு உடஞ்சி போகாதில்ல, அதுக்கு தான் சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து மொத்தம் நம்ம வீட்டில் இருக்கிறது 4 மல்லிகைப்பூ செடி இருக்குது, 5 இருக்குது. ஊர்லேருந்து ஒன்று வாங்கிட்டு வந்து 5 இருக்குது, அது சின்னதாக இருக்குது. 3க்கு வந்து நான் உங்களுக்கு வந்து செஞ்சுட்டேன். சரியா? நம்ம வந்து நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம வந்து கடுகும் வேர்க்கடலோட அந்த அந்த உரத்தை போட்டுட்டு கம்போஸ்ட்டு போட்டுட்டு மண் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வச்சுட்டு இலை காஞ்ச இலையும் போட்டு மூடியாச்சு, முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் இதில் வந்து தண்ணி ஊற்றிட வேண்டியதுதான். தண்ணியை ஊற்றிருங்க. ஏதாவது கழனி தண்ணி எது இருந்தாலும் ஊற்றுங்க. இப்போ இது வந்து பேலன்ஸு நம்மளுக்கு இருக்குது. இந்த கடலையும் கடுகும் அதை வந்து போட்டு தண்ணி ஊற்றி ஊற வைங்க. பாதி அளவுக்கு போட்டாச்சு. பாதி தான் முடிச்சிருக்கிறேன், பாதி அளவுக்கு போட்டாச்சு. இப்போ இதில் வந்து 1 லிட்டர் தண்ணியில் இது வந்து ஊறுது. ஊறட்டும். இன்னும் ஒரு 2 நாள் இது ஊறட்டுமே. அதுக்கப்புறம் நம்ம வந்து இன்னொரு மல்லிகைப்பூ செடிக்கு நான் உங்களுக்கு கொடுத்து காட்டுறேன். அடுத்த வீடியோவில் தான் காட்ட முடியும், சரியா? இப்போ இதை வந்து நல்லா எண்ணெயில் வச்சுருங்க. டெய்லி எடுத்து எடுத்து குலுக்கிக்கிறங்க. இப்போ இந்த தண்ணியை வந்து நம்ம எல்லா செடிகளுக்கும் கொடுக்க வேண்டியதுதான். இப்போ இந்த மல்லிகைப்பூ செடி வந்து நம்ம ஏற்கனவே அஜினமோட்டோ போட்டது தான். நல்லாவே நல்லா சிலு சிலுன்னு நினைக்கிறேன். சின்ன செடியாக தான் நம்ம வாங்கிட்டு வந்தோம், நர்சரியில் வாங்கிட்டு வந்தோம். இந்த துளிரையெல்லாம் லேசாக பாருங்கள், முட்டு இல்லைன்னா லேசாக அப்படியே உடச்சி விட்ருங்க. நல்லா இன்றைக்கி நல்லா சுள்ளுண்டு வெயில் போடுதுப்பா. முதுகில் வந்து அப்படி உரைக்கிது வெயில். மட்டும் காலையில் எத்தனை மணி? 9:30 மணி. சரியான வெயிலாக இருக்குது பாருங்களேன். நானும் இன்றைக்கி இந்த காலையில் இந்த வேலையெல்லாம் முடிச்சிடலான்னு சொல்லிட்டு, இது வந்து வீட்டுக்கு வெளியே வாசலில் இருக்கும். எல்லாத்தையும் அந்த நுனியெல்லாம் இது பண்ணி விட்ருங்க. அப்போ தான் நம்மளுக்கு ஒரு நுனியை கிள்ளி விட்டா தான் உங்களுக்கு 2 வரும். அப்போ 2 வந்துச்சுன்னா உங்களுக்கு பூக்கள் நிறையா வரும். இது சீசன். இப்போ நீங்கள் பெரிய பெரிய மல்லிகைப்பூ செடிலாம் இருந்தால் லேசு லேசாக கட்டி பண்ணி விட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லா பூக்கள் வரும்ல. பக்க கிளைகள் விளக்கில உங்களுக்கு பூக்கள் அதிகமாக வரும். அவ்வளோதான். இப்போ இதுக்கு வந்து நம்ம வந்து இந்த கம்போஸ்ட் வச்சுருந்தோம்ல, அதை அதுக்கு போட்டுருங்க. மண்ணெல்லாம் நல்லா கிளறி விட்டாச்சு, போட்டுருங்க. நல்லா சுற்றி போட்டு விட்ருங்க கையை வச்சு. அதுக்கப்புறம் அந்த தண்ணி நம்ம ஏற்கனவே கலந்து வச்சோம்ல, 3 in 1 coffee தண்ணி, அதை வந்து எல்லாத்தையும் ஊற்றுங்க. ஊற்றியாச்சு, முடிஞ்சிருச்சு. இது வந்து சின்ன செடியாக இருந்தால் தான் நம்ம ஏற்கனவே நல்லா மண் கலவையெல்லாம் செஞ்சு வச்சோன்னா நல்லா பெரிய செடியாக போயிட்டாங்க. இவங்க இந்த வருஷம் கண்டிப்பாக நல்லா பூப்பாங்க. இந்த தண்ணி கொஞ்சம் கொஞ்சம் இந்த பிச்சி குச்சி மல்லி எல்லாத்துக்கும் ஊற்றி, ரோஜா செடிக்கும் ஊற்றிட வேண்டியதுதான். நம்ம வீட்டில் வந்து நாட்டு ரோஜா, கொடி ரோஸ் எல்லாமே இருக்குது, எல்லாத்துக்கும் ஊற்றிட வேண்டியது. இதுக்கு மட்டும் நான் வந்து அந்த ஊற வச்சுருக்கேன்ல, அதை கொடுக்க போகிறேன். இதுக்கு நான் தூள் கொடுக்கல. சரி ஊற வச்சு இந்த செடியை கொடுத்து பார்ப்போம் அப்படின்ட்டு இந்த தண்ணியை வந்து ஃபுல்லாக எல்லாத்துக்குமே கொடுத்தாச்சுப்பா. நல்லா 2 வாளி தண்ணி இருந்துச்சு.
நல்லா எல்லா பூக்கள் செடிக்கும் கொடுத்தாச்சுப்பா. ஓகே, அடுத்த பதிவில் சந்திக்கலாம். Happy gardening.